Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய தேவன் ஒவ்வொரு காலையிலும் நம்மை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தவறாமல் நம்மை விசாரிக்கிறார். நாம் எப்படி கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம், நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, நாம் எப்படி கர்த்தரால் தேற்றப்படுகிறோம், எப்படி கர்த்தரால் பலப்படுத்தப்படுகிறோம் என்கிறதையெல்லாம் ஆண்டவர் ஒவ்வொரு காலையிலும் விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய சிந்தனைக்காக யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான். யோவான் ஸ்நாபகனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி வந்தேன், நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்று தன்னுடைய ஊழியத்தை குறித்து அவன் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆண்டவர் மல்கியாவை கொண்டு வெளிப்படுத்துகிறார். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார், இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். யோவான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவன், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தவன், மனம் திரும்புதலுக்கென்று ஞான ஸ்நானம் கொடுத்தவன், ஜனங்களை அதிகமாய் கடிந்து கொண்டவன் என்று பார்க்கிறோம். ஆகவே பாருங்க, நான் வாசித்தது போல நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் இருக்கிறேன் என்று சொன்னது போல இந்த நாட்கள்ல நாமும் கூட ஜனங்களை கர்த்தருக்கு நேராக அழைக்கிற சத்தமாய் இருப்போம். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம், நற்செய்தியை பரப்புவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உடைய பிள்ளைகளை நீர் ஆச்சரியமாக நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. இந்த அருமையான அதிகாலை நேரத்திலும் கூட கர்த்தருடைய இரக்கங்களை முன்னிட்டு உம்முடைய சமூகத்திலே காணப்பட எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறீர். கேட்டதான வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட கிருபைதாரும். உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க, ஆ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்ல ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும். தேவ சமாதானம் ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.